அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் இருபத்து நான்காம் தேதி நிகழ இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கடக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதிலும் ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நிகழக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல்
உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் சிறப்பாகவே செயல்படுவீங்க. தங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் தங்களுடைய பணியிடத்தில் சில போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த சிரமப்படலாம். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்கள் வருத்தமும் படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களுடைய தந்தையிடம் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது அவசியம். எதிரியின் வார்த்தைகளால் ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்தாலும் கூட நீங்கள் நன்றாக சமாளித்து வெளிவருவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு முக்கியமான வேலையை முடிக்கிறதுல ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை சரியான நேரத்தில் முடிக்க மறந்து விடாதீங்க. தங்களுடைய பெற்றோரின் ஆசிர்வாதத்துடன் நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை தொடங்குவீங்க. புதிய சொத்து வாங்குறதை பற்றி இந்த காலகட்டத்தில் ஆலோசனை பண்ணலாம். இருந்தாலும் இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருங்க. மற்றொரு புறம் தங்களுடைய குழந்தைகளை பற்றிய சில ஏமாற்றம் அளிக்கக்கூடிய செய்தியை கேட்பீங்க. நண்பர்களுடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சக ஊழியர் சொல்லக்கூடிய விஷயம் தங்களை வருத்தமடைய செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது தங்களை மிகப்பெரிய அளவில் கவலை அடைய செய்யுங்க. வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பெற்றோருடன் தரமான நேரத்தை செலவிடுவீங்க. தங்களுடைய அன்றாட வழக்கத்தில் சில உடற்பயிற்சியை சேர்ப்பது அவசியமாகிறது. நீங்கள் புதிதாக ஏதாவது புதிய பொருள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் தங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு பழைய நண்பரை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மூத்த குடும்ப உறுப்பினர்களுடன் விவாதங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. த திருமணமான தம்பதிகளிடையே ஒற்றுமை நிலவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு ஏற்ற ஒருவரை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. மாணவர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு தயாராவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை தாங்க உண்டாக்க செய்யும்.
வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உடன் பணிபுரிவாரால் ஒரு ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் ஒரு விதத்தில் அவங்களால சங்கடங்களும் கலகங்களும் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை வேறு நபரிடம் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் வந்து சீரான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி அலைச்சலும் வந்து கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து வீண் வாக்குவாதங்கள் ஏற்படத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வாகன சுகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக தங்க வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் விலகவும் ஆரம்பிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். பல வகையான யோகங்களும் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும் போது நிதானம் தேவைங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அலுவலகத்தில் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவை சிக்கல்களை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. உங்களுடைய பணிகளை முடிக்கிறதுல அவசரப்படக்கூடாதுங்க. நிதானமாக செயல்படுவது அவசியம். நீங்கள் ஒரு மதிப்பு மிக்க பொருளை இழந்திருந்தா அதை நீங்கள் கண்டுபிடிக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா குடும்பத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க.
இது தங்களுடைய நிதி சிக்கல்களை தீர்க்க உதவி செய்யும். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிர முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமா பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவர்களிடம் பொறாமை அப்படி இல்லைன்னா வெறுப்புணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். இது தங்களை பாதிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி கவலைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கப்பெற போகிறது. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய நீண்டகால திட்டங்கள் இன்றைய காலகட்டத்தில் முடிவடையும். மற்றவர்களின் விஷயங்கள்ல தேவையில்லாம தலையிடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய பணியிடத்துல யாராவது தங்களை பற்றி பொய்யாக குற்றமும் சாட்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. எப்போதுமே நேர்மறையாக இருப்பது வேலையில பல அற்புதங்களை செய்யும். இருந்தாலும் தங்களுடைய அலுவலக சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாகவே இருங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் தங்கள் அன்பால தங்களை நெகிழவும் செய்வாங்க. தங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் வேகமாக நகர்ந்து போகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது. இருப்பினும் மகிழ்ச்சியாகவே நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் மரியாதை மற்றும் அங்கீகாரத்தையும் இந்த காலம் கொடுக்கும். நீங்க வேலை மாற திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அதற்கான நல்ல வாய்ப்பு இந்த நேரத்துல அமையும். இருந்தாலும் குடும்ப உறுப்பினரின் திடீர் உடல்நல குறைவு கவலையையும் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுல வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வேலை சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரலாம். இந்த காலகட்டத்தில் சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். குடும்பத்தினருடன் நீங்க நேரம் செலவழிக்கும் அதே வேளையில வணிக ஒப்பந்தங்கள்லையும் கவனமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். குடும்ப பிரச்சனைகள் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். மேலும் மாணவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை பற்றி பரிசீலனை பண்ணலாம். இருப்பினும் வாகனங்கள்ல செல்லும் போது உஷாராக இருங்க. விபத்துக்களை தவிர்க்க வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே அவசரம் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி நன்கா நன்றாக யோசித்து அதற்கான முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலத்தில் கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயத்துலையுமே தேவையில்லாத எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய பிரச்சனைகள் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி மற்றொரு புறம் தங்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம், தூக்கம் இல்லாமை உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பம்பரம் போல சுழன்று வேலை செய்து நல்ல பெயர் வாங்க போறீங்க அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு அதிகமாக சிந்திக்கவும் கூடாது. கடவுள் தங்களுக்கு நிச்சயம் நல்லதை கொடுப்பான். அதனால நெகட்டிவாக பேசுகிறவங்களிடமிருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த கசப்பான சம்பவங்கள் மறைய ஆரம்பிக்கும்.